இன்றைக்கு கோவையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக பள்ளி குழந்தைகளிடம் சொன்னா கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் சேர்க்கையை இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு நடத்தவில்லை மத்திய அரசு இதற்கான பணத்தை கடந்த மூன்று ஆண்டுகளாக தரவில்லை இதன் காரணமாக இந்த ஆண்டு ஒன்றரை ஏழை குழந்தைகள் பள்ளிகளில் சேர இயலவில்லை ஏற்கனவே படித்து வருகின்ற ஆறு லட்சம் ஏழை குழந்தைகள் பணம் கட்ட முடியாமல் தவிக்கிறார்கள் இதற்கு காரணம் மத்திய அரசும் மாநில அரசும் இதற்காக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம் நீதிமன்றத்திலே நல்ல தீர்ப்பை பெற்றோம் மத்திய அரசு பணம் கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பு வந்தது பணம் கொடுப்பதற்காக காலதாமதப்படுத்தாமல் இந்த தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் உடனடியாக சேர்க்கை நடத்த வேண்டும் என்று தீர்ப்பு வந்தது ஆனால் மத்திய அரசு மாநில அரசு இரண்டு அரசுகளும் தீர்ப்பை மதிக்கவில்லை அறுபது நாட்களுக்கு விட்டது தீர்ப்பு வந்து ஆனாலும் இந்த தீர்ப்பை நிறைவேற்றாத காரணத்தால் லட்சக்கணக்கான குழந்தைகள் கல்வி பாதிக்கப்பட்டிருக்கிறது அதன் காரணமாக இந்த ஆண்டு கல்வி பறிபோனதற்காக அந்த ஏழை குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் இதற்கான பொறுப்பு பிரதமருக்கும் முதலமைச்சருக்கும் உண்டு ஆனால் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு அந்த குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டு ஓகே